அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபல்யத்ஹகு கலீலன் வல்யப்கு கஸீரா ஜஸாஅன் பிமா கானூ யக்ஸிபூன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அஸீம். அவர்கள் குறைவாக சிரிக்கட்டும், அதிகமாக அழுகட்டும், என்னென்ன செய்து கொண்டிருக்கிறார்களோ அதற்கு பகரமான முறையிலே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 82ஆம் வசனமாக சூரத்து தௌபா 9ஆம் அத்தியாயத்திலே பதிவு செய்கிறான். நயவஞ்சகர்களை பற்றி தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிற அல்லாஹ், இந்த நயவஞ்சகர்கள் தாங்கள் செய்கின்ற தீமைகளால் என்ன விளைவுகள் ஏற்படும் என்று நன்கு அறிந்தார்கள் என்றால், அதனால் அவர்களுக்கு என்ன பாதிப்புகள் ஏற்படும், இறை தண்டனைகள் ஏற்படும் என்பதை அவர்கள் விளங்கினார்கள் என்றால், அவர்கள் அதிகமாக சிரிக்க முடியாது, அதிகமாக அழவேண்டிய நிலை உண்டாகும். ஆனால் இதை யோசிக்காமல் சிந்திக்காமல் தான் தோன்றித்தனமாக நடந்து கொண்டிருக்கிறார் என்று அல்லாஹ் இங்கே எச்சரிக்கை செய்கிறான். அத்தோடு இன்றைக்கு அவர்கள் என்ன செய்கிறார்கள்? முஸ்லிம்களுக்கு எதிரான எதிர்பிரச்சாரம் செய்கிறார்கள், கேலி கிண்டல் பண்ணுகிறார்கள், முஸ்லிம்களை கொச்சைப்படுத்துகிறார்கள். ஆனால் இவர்களை பற்றி ஒரு நாள் நாம் வெளிப்படையாக எடுத்துரைப்போம். இன்றைக்கு நாம் அவர்களுடைய கௌரவத்தை காத்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் காஃபிர்கள் என்பதை வெளிப்படுத்தாமல் இருக்கிறோம். ஒரு நேரம் வரும், அந்த நேரத்திலே அவர்கள் மூமின்கள் கிடையாது, காஃபிர்கள் என்பதை நாம் வெளிப்படுத்தி விட்டோம் என்றால், பகிரங்கப்படுத்தி விட்டோம் என்றால் அவர்கள் அதிகம் சிரிக்க முடியாது, குறைவாகத்தான் சிரிப்பார்கள். அதிகமாக அழுகின்ற ஒரு நிலைமை உண்டாகும். ஆகா, நம்முடைய இரகசியங்கள் வெளியாகிவிட்டனவே என்று அவர்கள் வேதனையின் விளிம்பிக்கே செல்ல வேண்டிய நிலை உண்டாகும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தின் வாயிலாக அறிவுறுத்துகிறான். நமக்கு பல படிப்பினைகள் இருக்கிறது. நாம் நம்முடைய வாழ்க்கையிலே சில சமயங்களிலே நகைச்சுவையாக பேசிக்கொள்கிறோம், தமாசிலே ஈடுபடுகிறோம், ஜோக் அடித்துக் கொள்கிறோம், காமெடி பேசிக்கொள்கிறோம். இது எல்லாம் மார்க்கத்திலே முற்றிலுமாக தடுக்கப்படவில்லை. ஆனால் அதற்கு ஒரு வரையறை ஏற்படுத்தியிருக்கிறது. நம்முடைய சிரிப்பை ஓரளவுக்கு குறைத்து கொள்ள வேண்டும். அதிகமாக சிரிப்பு இருக்கக்கூடாது. அல்லாஹுவை நினைத்து அழுதோம் என்றால் அதில் மிகப்பெரிய நன்மைகள், பரக்கத்துகள் இருக்கின்றன. லிஹிக்கு என்றால் அதற்கு விளக்கம் சொல்லுவார்கள், கக்களி கட்டி கொண்டு சிரிப்பது. 4 பேர் கேட்கிற அளவுக்கு, பூமியை அதிர்கிற அளவுக்கு சிரிப்பது. இதை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, விரும்பவில்லை. அதிக சிரிப்பு இருக்கிறதே இதயத்தை மரணிக்க செய்துவிடும் என்று ஹதீஸ் கிதாபுகளிலே பார்க்கும். ஃபைன்ன கசரத்தல் லிஹிக்கி துமீத்துல் கல்ப என்று வருகிறது. எனவே நாம் சிரிக்கக்கூடாது என்பதல்ல, ஆனால் அதற்கு ஒரு வரையறை இருக்கிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்திருக்கிறார்கள். சிரிக்காமல் ஒன்றும் கிடையாது. தங்களுடைய கடவாய்ப்பற்கள் தெரிகிற அளவுக்கு சிரித்திருக்கிறார்கள். ஆனால் சப்தமிட்டு சிரிக்க மாட்டார். அவர்கள் சிரிப்பின் போது புன்னகை வெளியே தெரியும், இதழ்கள் விரியும், கடவாய்ப்பற்களும் கூட தெரியும். ஆனால் பூமி அதிர்கிற அளவுக்கு, சுற்றி உள்ளவர்கள் நம்மை திரும்பி பார்க்கிற அளவுக்கு அவருடைய சிரிப்பு இருக்கவே செய்யாது. காரணம், அவ்வாறான ஒரு சிரிப்பு இருக்கிறதே சில சமயம் அது ஆணவ சிரிப்பாக, பெருமையின் சிரிப்பாக இருந்துவிட வாய்ப்பு இருக்கிறது. அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருபோதும் விரும்ப மாட்டான். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தபஸ்ஸுமுக ஃபி வஜி அஹீக சதகா, உன்னுடைய சகோதரனுடைய முகத்தை பார்த்து புன்னகை செய்வதும் கூட தர்மம் என்று சொன்னார்கள். புன்னகை அது நாம் அறியாத ஒரு விஷயம் அல்ல. ஒரு முகமலர்ச்சி, ஒரு சந்தோஷம். நம்முடைய சகோதரர்களை பார்க்கிற போது அல்லது சகோதர சமுதாயத்து நண்பர்களையே பார்க்கிற போது ஒரு புன்சுரிப்பை உதிர்ப்பது இருக்கிறதே, அது ஒரு சதக்கா. சில பேர் சிரிக்கவே மாட்டார்கள், புன்னகை வெளிப்படுத்தவே மாட்டார்கள். அது இஸ்லாம் ஏற்கவில்லை. ஒரு வரையறையை ஏற்படுத்துகிறதே தவிர அதே சமயத்தில் ஒரேடியாக சிரிப்பை ஒதுக்கவில்லை. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவர்கள் சமூகத்திலே பலரிடத்திலே நகைச்சுவை பேசியிருக்கிறார்கள். ஹதீஸ் கிதாபிலே பாபுல் மிசாஹ் என்று ஒரு பாடமே வருகிறது. மிசாஹ் என்றால் நகைச்சுவையாக பேசுவது. அடிக்கடி பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்வார், நானும் நகைச்சுவையாக பேசுகிறேன், ஆனால் உண்மையை தவிர பேச மாட்டேன். மக்கள் சிரிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, மக்கள் குதூகலமாக இருக்க வேண்டும், அவருடைய ட்ரஸ்ட் வெளியாக வேண்டும் என்பதற்காக வேண்டி இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி நான் சிரிக்க வைக்க மாட்டேன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பலமுறை நாம் கேள்விப்பட்ட ஒரு விஷயம்தான். வயதான மூதாட்டி, நான் சுவனம் செல்வதற்காக வேண்டி துவா செய்யுங்கள் யார் ரசூலல்லாஹ் என்று கேட்டபோது, வயசான பெண்மணிகள்லாம் சுவனத்திற்கு செல்ல மாட்டார்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த வயதான மூதாட்டி அழ ஆரம்பித்து விட்டார். நாம் சுவனம் செல்ல மாட்டோமோ, நம்முடைய நிலை என்ன என்று அவர்கள் அழுது தங்களுடைய வேதனையை வெளிப்படுத்த ஆரம்பித்து விட்டார். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வயதான நிலைமையிலே நீங்கள் சுவனம் செல்ல மாட்டீர்கள். நீங்கள் சுவனம் செல்கிற போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய தோற்றத்தை அழகிய தோற்றமாக, குரானிலே வருகிறது, அம்ம ஜுசூலே வருகிறது, இளம் தோற்றமாக அல்லாஹ் மாற்றி விடுவான். எனவே நீங்கள் சுவனம் செல்கிற போது இளம் அங்கைகளாக செல்வீர்கள், எனவே சுவனம் செல்வீர்கள் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்த மாத்திரத்திலே இந்த விளக்கத்தை சொல்லாமல் அந்த சபையை ஒரு கலகலப்பாக ஆக்குவதற்காக வேண்டி, சபையை உற்சாகப்படுத்துவதற்காக வேண்டி அந்த பெண்மனிடத்திலே அப்படி உரையாடினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இது போன்ற நிறைய நிகழ்ச்சிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்திலே அரங்கேறி இருக்கின்றன. எனவே ஒரேடியாக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரிப்பை ஒதுக்கினார்கள் இல்லை, நகைச்சுவை பேசாமல் இல்லை, பல முறைகள் பேசியிருக்கிறார்கள். தங்களுடைய துணைவியரிடத்திலே மிகவும் குதூகலமாக சந்தோஷமாக பேசுவார்கள். கல்லிமியா ஆயிஷா, ஐஷா பேசு, நீ பேச பேச நான் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று இரவினுடைய நடுநிசையிலே பேசுவார்களாம். தஹஜ்ஜத் தொழுகையை நிறைவேற்றியதற்கு பின்பு தங்களுடைய துணைவிமார்களுடைய அந்த பேச்சை கேட்டு அவர்கள் ரசித்திருக்கிறார்கள், இரும்பூது எய்திருக்கிறார்கள், மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இதெல்லாம் நாம் பார்க்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் அன்பான பெருமக்களே, அல்லாஹுவை அஞ்சி நாம் சில சமயம் அழ வேண்டும். இரவு நேரத்தில் நடுநிசி நேரத்தில் அல்லாஹுவை நாம் தொழுகிற போது இறையச்சத்தினுடைய மேலிட்டினால் நாம் அழுதோம் என்றால் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ் நம்மை அரவணைத்துக் கொள்வான். காரணம், அல்லாஹுவை அஞ்சி நாம் அழுகிறோம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிர்ந்தார்கள், அல்லாஹுவை அஞ்சி யார் கண்ணீர் வடிக்கிறார்களோ, கண்களிலிருந்து கண்ணீர் துளிகள் சொட்டுகின்றனவோ, அவர் ஒருபோதும் நரகத்திற்கு செல்லவே மாட்டார், ஒருபோதும் நரகத்திற்கு செல்லவே மாட்டார். மாட்டினுடைய அந்த பால், அதனுடைய எந்த வழியாக அந்த பால் வெளியே வந்ததோ அதற்குள்ளே திரும்புகிறவரை என்று ஒரு உதாரணம் சொல்லி சொன்னார்கள். பால் கறந்து விட்டால் திரும்ப அதனுடைய மடுவுக்கு செல்லாது, நாம் உள்ளே செலுத்த முடியாது, இன்ஜெக்ஷன் வச்சு செலுத்தினால் தான் உண்டு. ஒரு உதாரணத்திற்காக சொன்னார். எனவே ஒரு மனிதன் அல்லாஹ்வை பயந்து அஞ்சி அழுதான் என்றால் அவன் ஒருபோதும் நரகத்திற்கு செல்ல மாட்டான், நரகத்தின் நெருப்பு அவனை தீண்டாது என்று சொல்லியிருக்கிறார்களே. அல்லாஹ் ரப்பல்லா நமக்கு உணர்த்தி காட்டுகிறான். இன்றைக்கு மக்கள் சிரிப்பலையிலே மூழ்கி போயிருக்கிறார்கள், ஒரே தமாசும் வீணான விளையாட்டுக்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்களே. அவர்களுக்கு ஒரு கட்டுப்பாட்டை விதிக்கக்கூடியதாக சொல்லப்போனால் அன்பான பெருமக்களே, மார்க்க சட்டப்பிரகாரம் பார்த்தோம் என்றால் நம்முடைய இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி நுஅமான் இப்னு சாபித் என்று சொல்வார்கள், ஒரு சட்டத்தை வெளிப்படுத்துகிறார்கள். ஒரு மனிதன் தொழுது கொண்டிருக்கிற போது, ஒரு மனிதன் தொழுது கொண்டிருக்கிற போது அவன் சத்தமிட்டு சிரித்து விட்டான் என்றால், அரபியில் அதற்கு கஹ்கஹா என்று சொல்வார்கள், கெக்கே என்று சிரிப்பது. தமிழிலே இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள், அரபியிலே கஹ்கஹா என்பார்கள். அப்படி சிரித்து விட்டான் என்றால் அவனுடைய தொழுகையும் பசாதாகும், உழுவும் உரிந்து போய்விடும் என்று சொல்கிறார். இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை சில ஹதீசுகளை வைத்து ஏன் இயற்றினார்கள் என்று கேட்டால், உழு முறிய வேண்டிய அவசியம் இல்லையே, அது உழுவுடைய முறித்தல்களே உள்ளது கிடையாதே. உழுவுடைய முறித்தல்கள் என்ன? முன்பின் துவாரங்களிலிருந்து ஏதாவது வெளியாக வேண்டும், உடம்பிலிருந்து ரத்தம் கசிய வேண்டும், வாய் நிரம்ப வாந்தி எடுக்க வேண்டும், இது போன்ற காரணங்களால் உழு முறியும். சிரிப்பதனால் எப்படி உழு முறியும்? ஆம், சிரிப்பதனால் ஏன் உழு முறிகிறது என்றால் அவன் தொழுகையை அலட்சியப்படுத்தினான். எனவே தொழுகையை அலட்சியப்படுத்தியதன் காரணத்தினாலே நீ போ, திரும்ப ஒழு செஞ்சுட்டு வா, ஒழு செய்ததன் மூலமா உன்னுடைய பாவத்தை கழிச்சுக்கிட்டு வா. ஏன்னா உழுவின் மூலமாக நம்முடைய பாவங்கள் நம்முடைய உறுப்புகளிலிருந்து வெளியேறுவதாக எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பகிர்ந்திருக்கிறார்கள். எனவேதான் அது போன்ற ஹதீசுகளை ஆதாரங்களாக வைத்து இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒருவர் தொழுகையிலேயே எதையாவது ஒன்றை நினைத்து கொண்டிருப்பார், ஏதாவது காமெடி பார்த்திருப்பார். அந்த நேரம் பார்த்து தொழுகையில் அவருக்கு ஞாபகம் வரும், சத்தம் போட்டு சிரித்து விட்டார் என்றால், யாராவது ஒருவர் அப்படி செய்தார் என்றால், நாம் சின்ன பிள்ளைகளுக்கு நாம் இது விஷயமாக எடுத்து சொல்ல வேண்டும். சில சமயம் அவர்கள் தொழுகையிலேயே விளையாட்டிலே தமாசிலே ஈடுபடுகிறார்கள் அல்லவா, இப்படி ஒரு சட்டம் இருக்கிறதப்பா, எனவே நீ அல்லாஹ்வை பயந்து ஒரு பூணிப்போடு பேணுதலோடு நடந்து கொள்ள வேண்டும் அப்பா என்று நாம் அவர்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனவே சில சமயம் சிரிப்பலைகள் மூலமாக இது போன்ற விளைவுகளும் ஏற்படுவதை நாம் பார்க்கிறோம். அருமையான ஒரு வசனம், கவனத்திலே கொள்ள வேண்டிய ஒரு வசனம். ஃபல் யல்ஹகு கலீலா வல் யபுகு கசீரா. குறைவாக அவர்கள் சிரிக்கட்டும், அதிகமாக அவர்கள் அழுகட்டும். ஏன் அதிகமாக அழுகட்டும்? பிமா கானு யக்ஸிபூன், அவர்கள் செய்த பாவங்கள் காரணமாக. ஒவ்வொரு மனிதனும் அவன் செய்த பாவங்களை எண்ணி பார்த்தான் என்றால் எங்கே அவன் சிரிக்க, அவன் அல்லாஹ்வுடைய வேதனையை நினைத்து பார்த்து அழவேண்டிய நிலைதான் உண்டாகும். இது அவர்களுக்கு, நயவஞ்சகர்களுக்கு மட்டும் சொல்லப்பட்ட ஒரு வசனம் அல்ல, நமக்கும் சேர்த்து சொல்லப்பட்ட வசனம். சிந்திப்போமாக, செயல்படுவோமாக. அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.